காங்கிரஸ் சித்தாந்தத்துக்கு சரியாக நம்ம நடந்துக்கிறோமா? இது முக்கியமான ஒரு விஷயம். காங்கிரஸ் என்றால் அது ஒரு ஒரு பெரிய மக்கள் இயக்கம். அந்த மக்கள் இயக்கம் மக்கள் இயக்கமாக இருக்கிறதா? இது வந்து ஒரு பெரிய கேள்வி நம்மளே கேட்க வேண்டியது. இன்னைக்கு தலைவர்கள் வந்து அந்த அளவுக்கு சித்தாந்த ரீதியாக இருந்தால் கண்டிப்பாக முதல் விஷயம் அதுதான் முதல் விஷயம். அதுக்கப்புறம் தான் நம்ம பிராண்டிங். இப்போ ராகுல் காந்தி அவர்கள் ஆஹ் அவர் வந்து பாரத் ஜோடோ யாத்திரான்னு ஒண்ணு பண்ணாரு. நாங்களாம் எவ்வளவு சொல்லி பார்த்தோம், அதை பண்ண வேண்டாம்னு சொல்லி பார்த்தோம். ஏன்னா நாலாயிரம் கிலோமீட்டர் நடக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு பெரிய எக்ஸசைஸ், அது இம்பாசிபிள். ஆனா அவர் என்ன பண்ணாருன்னா, இல்ல அதை நான் பண்ணியே ஆகணும், அது நான் எனக்காக பண்ணியே ஆகணும், என்னுடைய ஒரு திங்கிங்காக இந்த நாட்டை நான் புரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக நான் அதை பண்ணி ஆகணும்னு அவர் பண்ணாரு. அப்போ அந்த மனசு தெளிவும் அந்த சித்தாந்தமும் இருக்கும்போது அந்த பாரத் ஜோடோ யாத்திரை எவ்வளவு பெரிய பிராண்ட் ஈவெண்ட் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அது ஆட்டோமேட்டிக்கா அந்த பிராண்ட் ஈவெண்டா மாறும். ஸோ முதல் விஷயம் வந்து நம்ம சித்தாந்த ரீதியாக தெளிவாக அதை ஆஹ் செயல்பட ஆரம்பிக்கணும். அரசியல் தெளிவோடு செயல்பட ஆரம்பிக்கணும். அதை விட ஒரு பெரிய பிராண்டு ஃபர்ஸ்ட் நடக்காது. அதை ஆரம்பிக்கணும் முதல்ல. ரெண்டாவது வந்து கொஞ்ச காலமாகவே நாற்பது ஐம்பது வருஷமாகவே அந்த சித்தாந்த தெளிவை நம்ம இழந்துட்டோம். அரசியல் என்பது ஏதோ ஒரு விதமான ஒரு டிரான்சாக்சன், ஒரு பிசினஸ் மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ இந்த தெளிவு மக்களுக்கானதுதான் அரசியல், மக்களோடு நிற்பதுதான் அரசியல்ன்ற ஒரு திங்கிங்கோட மறுபடியும் ஆரம்பிச்சாதான் அந்த பிராண்டிங் உருவாகும். அதை தாண்டி எனக்கு வந்து ஆஹ் அந்த கம்யூனிகேஷன் அப்பதான் உருவாகும். அந்த எண்ணத்துல இருக்கிற அந்த தெளிவு தான் அது வந்து ஆஹ் ஒரு ஒரு நேர்மையாக மக்கள் மனதை போய் சென்றடையும். ஸோ அதனால இது அரசியலை பொறுத்த வரைக்கும் அந்த தெளிவும் அந்த நேர்மையும் தான் பெரிய பிராண்டா நான் பாக்குறேன். அந்த மாதிரி தலைவர்கள் உருவாகும் பொழுது காங்கிரஸ் ஒரு ஒரு பேர் இயக்கம் வந்து அந்த தலைவர்களுடைய ஒரு அரவணைப்பில் முன்னாடி போகும். அதுக்கு திரு ராகுல் காந்தி அவர்கள் அதை முன்னின்று நடத்துறாருன்னு தான் நான் பார்க்கிறேன். ஸோ அதனால கண்டிப்பாக ஆஹ் ஆஹ் இப்ப என்ன கேட்டீங்கன்னா காங்கிரஸ் என்ன பண்ணணும் பிராண்டிங் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா நான் ஒரே ஒரு பதில் தான் நான் வச்சிருக்கேன். காங்கிரஸ் இன்னும் நடக்கணும், தரையில இறங்கி நடக்கணும்.
கண்டிப்பா சார்.
ஆஹ் அதுதான் என்னுடைய ஒரு ஆக்டிவிட்டியா இருக்கும். நமக்கு தெரிஞ்சது அதுதான். அவங்களுக்கு தெரிஞ்சது ஆயிரம் விஷயம் இருக்கலாம், வாட்ஸ்அப் இருக்கலாம், அது இருக்கலாம். நமக்கு தெரிஞ்சது நடக்கிறது, மக்களை போய் அடைவது, மக்களுடன் பேசுவது, மக்களுடைய பிரச்சனைகளை நிற்பது. ஆனா அதை நம்ம சரியா செய்யலன்றது நான் ஒத்துதான் ஆகணும்.
கண்டிப்பா சார். இது இது இன்னொரு கொஸ்டின், இன்னொன்னு அடிஷனலா சார், இதை பிராண்டிங்கா பண்றதுக்கு உங்க பின்னாடி கண்டிப்பா நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கும்.
ம்.
நீங்க வந்து தமிழ்நாடோட காங்கிரஸ் தலைவரா நீங்க ஏத்து பண்ணலாமே சார், அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்களா? இல்ல நீங்க, ஏன்னா நம்ம இப்ப சிம்பிளா பார்த்தா இப்ப அண்ணாமலை வந்து ரிசைன் பண்றதுக்கு நீங்களும் அதே சேம் வந்திருக்கீங்க.
ஸோ ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் கொண்டு போகலாம். நம்ம நிறைய இருக்கு. இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய ஐடியா வருது. எனக்கு என்னன்னா இன்னும் அந்த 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 ஏஜ் பர்சன் எல்லாமே காங்கிரஸ்க்காக உழைச்சிருக்காங்க, தப்பு இல்லை, பண்ணியிருக்காங்க. அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு மாத்தி ஒரு ஃப்ரெஷ் பிளட், ஃப்ரெஷ் திங்கிங், நிறைய தாட்ஸ் வரும்போது இன்னைக்கு இருக்க ஐடியாலஜியே வேறையா இருக்கு சார். அந்த மைண்ட் செட்ல இல்லாம கொஞ்சம் ஃபாஸ்டரா அக்ரெசிவா எடுத்துட்டு போனோம். அப்பதான் நமக்கு இன்னும் கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இருக்கும் காங்கிரஸ் வின் பண்றதுக்கும் சரி, இல்ல நமக்கு மக்கள் விரோதமா நடக்கிற நிறைய விஷயம் நம்ம தடுக்கலாம் சார். அதுக்கான முயற்சி எடுக்கணும். இப்ப நீங்க சொன்னீங்க அதெல்லாம் ஒரு தலைவர் வரணும்ட்டு, அது வரணுன்றதை தாண்டி இருக்கு இருக்காங்க தலைவருங்க, அவங்களா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் சார். அண்ணாமலை எப்படி உள்ள வராரோ, இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம பொய் சொல்லிட்டு இருந்தாலுமே அது அவ்வளவு ரீச் ஆகுது. அந்த மாதிரி நீங்க ஏன் சார் வரக்கூடாது?
ஆஹ் கண்டிப்பா. சி நான் என்ன சொல்றேன்னா, இப்போ உங்க வீட்டுல வந்து ஒரு வீடுன்னு ஒண்ணு இருக்கு, ரைட்டா?
கண்டிப்பா சார்.
வெளியே இருந்து பார்த்தா வெறும் அப்பா தான் வீட்டை நடத்துற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா அம்மாவுடைய மதிப்பு வந்து அம்மா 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 தான்.
கண்டிப்பா
அந்த அம்மா இல்லைன்னா அந்த வீடு இருக்காது.
கண்டிப்பா
அதனால அப்பா மாதிரி அம்மாவே மாறணும்னு சொல்றதில்ல, அம்மா அம்மா தான். காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சி இந்த பொய்யையும் புரட்டையும் எல்லாம் சொல்லாது, அந்த கேமே ஆடாது.
கண்டிப்பா.
ஆனால் ஒரே ஒரு பாரத் ஜோடோ யாத்ரால ஒரு உண்மையை நிரூபிச்சது, அதனுடைய தலைவருடைய ஒரு இன்வால்மெண்ட் தெரிய வந்தது. இன்னும் நாங்க பல பேர் அந்த மாதிரி இறங்கி நடக்கணும்.
கண்டிப்பா.
அண்ணாமலை மாதிரி வரணும்ன்றதெல்லாம் எங்களுடைய எண்ணம் கிடையாது. மக்களுடன் இன்னும் நேர்மையா நிக்கணும்ன்றதான் எங்களுடைய ஒரு எண்ணம். அந்த வாய்ப்பு கண்டிப்பா தமிழ்நாட்டுல எல்லா எல்லா காங்கிரஸ், இன்னும் நான் சொல்றேன் பாருங்க, காங்கிரஸ் என்பது ஒரு கட்சி எல்லாம் கிடையாது, அது ஒரு ஒரு விதமான சிந்தனை. அந்த சிந்தனை உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. அந்த சித்தாந்தத்தை ஒரு அரசியல் கட்சி மறுபடியும் அந்த சித்தாந்தத்தை தலைமையில நிக்க வைக்கணும்னா நீங்களும் நானும் சேர்ந்துதான் பண்ணணும். அதனால அதை கண்டிப்பா சேர்ந்தே பண்ணுவோம். நான் தான் முன்னாடி நிற்கணும்னு கிடையாது, நம்ம எல்லாம் முன்னாடியே கை கோர்த்து நிற்கலாம். ஆனா இந்த சித்தாந்தத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த சித்தாந்தத்தை முன்னாடி நம்ம அடுத்த ஜென்ரேஷன் நம்ம கொடுக்கணும். நம்ம எல்லாம் அந்த சித்தாந்தத்துடைய அப்பதான் இப்ப பெனிஃபிஷரிஸ், நான்லாம் பெரிய பெனிஃபிஷரி. அந்த சித்தாந்தம் இல்லைன்னா நான்லாம் இங்க உட்காந்து பேசியிருக்கவே முடியாது. ஸோ இதை அடுத்த ஜென்ரேஷன் நம்ம கொடுக்கணும்னா நீங்க சொன்ன மாதிரி பல விஷயங்களை செஞ்சுதாகணும். கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். அந்த அந்த மக்கள் மனதை சென்றடைவது ரொம்ப முக்கியம். ஆனா அவர்கள் மாதிரி நம்ம செய்யணுன்றதை நான் ஒத்துக்கல. நம்ம நம்மளுடைய முறையில இன்னும் ஆழ்ந்து செய்ய வேண்டும். இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கல் படிச்சேன். காந்தி வந்து நாவக்கல்லியில இருக்கும் பொழுது எவ்வளவோ அவர்கிட்ட சொல்லி பார்த்தாங்களா, நீங்க வந்து போங்க, அங்க போய் சுதந்திரம் கொண்டாடுறாங்க, நீங்க போய் கொண்டாடுங்கன்ட்டு. ஆஹ் அப்படியும் போகாம நாலு மாசம் அந்த ஊர்லயே இருந்துதான் அந்த கலவரங்களை எல்லாம் அவர் அவர் நிறுத்திருக்காரு. ஒரு தனி மனிதனாக நிறுத்திருக்காரு. இதை விட ஒரு பெரிய அரசியல் ஆக்டிவிட்டி என்ன வேணும்? யார் பிரதம மந்திரியா வேணா ஆகலாம், யார் பெரிய மந்திரியா வேணா ஆகலாம், என்ன வேணா ஆகலாம், தேர்ல போகலாம், எது வேணா பண்ணலாம். ஆனா மக்களோடு நிற்பதுதான் அரசியல்.
ஸோ அதனால நான் என்ன நினைக்கிறேன், அந்த மாதிரியான ஒரு அரசியலை செய்ய வேண்டும். அதற்கு வந்து பெரிய லெவல்ல உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்ஷன்லாம் வருமா வராதான்லாம் தெரியாது. ஆனா அது உண்மையான அரசியல். அதுதான் வந்து இந்த நாட்டை நடத்தி கொண்டு நடத்தி கொண்டிருக்கும் ஒரு செயல். அதை நோக்கி தான் காங்கிரஸ் பார்ட்டி நகரும், அதை நோக்கி தான் நகர்ந்திருக்கு, இனிமேலும் அப்படிதான் நகரும். ஆஹ் கண்டிப்பா அதில் எல்லோரும் நம்ம எல்லோரும் ஒரு பங்கோடு இருப்போம் என்பது என்னுடைய.